வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நியூஸஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ஜிஸ்ட் மாதிரி நம்ம பார்த்துடலாம். தங்கத்தோட விலை தொடர்ந்து உலக அளவுல அதிகரிச்சும் குறைஞ்சிட்டும் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சைனா எடுத்திருக்கக்கூடிய ஒரு புதிய முடிவு தங்க சந்தையில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சனிக்கிழமை சைனாவோட பினான்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, தங்கத்துக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பதிமூணு பர்சன்ட் வேட் எக்ஸம்ஷன் முழுமையாக இனிமேல் வழங்கப்படாது. மாறா இந்த விலக்கு, அதாவது அந்த எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது ஆறு பர்சன்ட் மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பதிமூணு பர்சன்டா இருந்த வேட் எக்ஸம்ஷன் இப்போ ஆறு பர்சன்டா குறைஞ்சிருக்கு. ஸோ மீதம் இருக்கக்கூடிய ஆறு பர்சன்ட்டை கட்டித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய விதி அப்படிங்கிறது நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இது அமல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் விற்பனையாளர்கள் வந்து ஷாங்காய் கோல்டு எக்ஸ்சேஞ்ச் இல்லைன்னா ஷாங்காய் ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்சேஞ்சில் போய் கோல்டு வாங்கும் போது அவங்களுக்கு ஃபுல் எக்ஸம்ஷன், அந்த thirteen percent V A T exemption full exemption இருந்தது. இப்போ அது பாதியா குறைஞ்சிருக்கிறதுனால தங்கத்தோட விலை சீனால அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்திருக்கு. இதை வந்து யூபிஎஸ் நிறுவனம் மாதிரியான நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விலை உயர்வு அப்படிங்கிறது தங்கம் வாங்கக்கூடிய மக்கள் மீது தான் சுமத்தப்படும், இதை கடைகள் எடுத்துக்க மாட்டாங்க, இந்த விலை உயர்வு அப்படிங்கிறது பொதுவா மக்கள் மீது தான் சுமத்தப்படும் அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கு. இது பேசிக்கா நடந்திருக்கிறது வேர்ல்ட் லெவல்ல ஒரு கோல்டு பையிங் ஸ்ப்ரீ இருக்கிறப்போ இது நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால, ஸோ சைனா எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவின் காரணமா தங்கத்தோட விலை இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவாக இந்த மாதிரி விலை அதிகரிக்கும் பொழுது விற்பனை குறைவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்களும் நானும் நகைக்கடையில போய் தங்கம் வாங்குறதுனால பெரிய அளவுல இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தங்கத்தோட விலை ஏறி இறங்குறது கிடையாது. சர்வதேச மைய வங்கிகள், அதாவது சென்ட்ரல் பேங்க்ஸ் அதிகமா வாங்கி வைக்கிறது தான் இதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஆனா சைனா எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு டெசிஷன் கோல்டோட பிரைஸ்ல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சைனா இதை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல, பிளாட்டினத்துக்கும் இது இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இதே விஷயத்த பிளாட்டினத்துக்கும் பண்ணியிருக்காங்க, இப்ப சைனாக்கும் பண்ணியிருக்காங்க. நீ பொறுத்திருந்து தங்கத்தோட விலை எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு சம்பவம் கோவையில நடந்தது. கோவையில ஏர்போர்ட் கிட்ட ஒரு பெண்ணும் அவருடைய நண்பரும் கார்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது மூன்று பேர் அந்த பெண்ணை கடத்தி அவருடைய நண்பரை தாக்கிட்டு அந்த பெண்ணை கடத்திட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அது மூணு பேர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு போலீசார், அதுக்காக தனிப்படை அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படை போலீசார் அந்த மூணு பேர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள கைது பண்ண போனப்போ அவங்கள காலில் மூணு பேரையும் சுட்டு பிடிக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்க தப்ப முயன்றிருக்காங்க, வந்த போலீஸை வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க மூணு பேரையும் காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இது கோவையில நடக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி எட்டுல இதே மாதிரியான ஒரு சினாரியோ ஒன்று நடந்திருந்தது. ரேஸ் கோர்ஸ்ல இதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டும் அவருடைய ஃப்ரெண்டும் உட்காந்து கார்ல பேசிட்டு இருக்கும்போது ஹக்கீம் அப்படின்ற ஒரு ஜிம் மாஸ்டர் அவங்கள தாக்கிட்டு அந்த பெண்ணை கடத்திட்டு அங்கிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி சூலூருக்கு கூட்டிட்டு போய் அங்க அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கேஸ் வந்தது. இது ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்தது. அதுக்கப்புறம் அவர் கைது செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவருக்கு லைஃப் சென்டென்ஸ் கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த விஷயத்துல மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கும் இவங்களுக்கும் அதிகபட்ச தண்டனை வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த மூணு பேருக்குமே, அதாவது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று பேருக்குமே அதிகபட்ச தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சாமானிய மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ் கொடுத்த மாதிரி அவ்வளவு நாட்கள் இது எடுக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம். அடுத்த முக்கியமான நியூஸ், எல்லாரும் இங்கிருந்து கிளம்பி அமெரிக்கா போகணும், கனடா போகணும், அங்க போய் வேலை பார்க்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் அங்க செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு கனவா இருக்கு. அந்த வகையில இங்கிருந்து படிக்கிறதுக்கு கனடா போயிட்டோம் அப்படின்னா அங்கேயே படிச்சுட்டு அங்க வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படிங்கிறது பெரும்பாலான மாணவர்களுடைய கனவா இருக்கு. இந்த நிலையில குறிப்பா இந்திய மாணவர்களுடைய விசா செவன்டி ஃபோர் பர்சன்ட்டை கனடா ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதத்துல. இதை இன்னும் ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல ஏறக்குறைய ஒரு இருபதாயிரத்தி தொள்ளாயிரம் விண்ணப்பங்கள் ஓகே பண்ணப்பட்டது. ஆனா இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட்ல அது வெறும் நாலாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு, ஏறக்குறைய ஒன் ஃபோர்த் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல சீன மாணவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுறது எப்படி இருக்குன்னு பார்த்தா வெறும் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் தான். அதாவது இந்திய மாணவர்களுடைய விசா நிராகரிக்கப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நம்பர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ கனடால இந்த விஷயம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, நீங்க இப்படி எல்லாம் பண்ணும் பொழுது இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவு பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு கருத்தாக முன்வைக்கப்படுது. பல பல்கலைக்கழகங்கள்ல, குறிப்பா University of Waterloo, University of Regina மாதிரியான இடங்கள்ல இந்திய மாணவர்களுடைய சேர்க்கை பெருமளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு, மாணவர்களுடைய சேர்க்கை பெருமளவு குறைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் கடுமையான விசா பரிசோதனை. விண்ணப்பம் கொடுக்கறவங்க வெறும் வங்கி கணக்கு விவரங்களை மட்டும் கொடுத்தா போதாது, நீங்க அந்த பணம் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் எங்கிருந்து உங்களுக்கு வந்ததுங்கிற மாதிரியான அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் வந்து கனடால கேட்கறாங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது கனடால இருக்கவங்க கிட்ட ஒரு சிலர்கிட்ட பேசும்போது எப்படி இருந்ததுன்னா, முன்னாடி எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க உள்ள வரும்பொழுது அங்க எல்லாம் அரசு தரப்புல இருந்தே போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க, study work stay in Canada அப்படின்னு சொல்லி நிறைய போஸ்டர்ஸை பார்க்க முடியும். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. ஆனா இதுவும் பெர்மனன்ட் கிடையாது, கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய சூழல் தான் இருக்கு கனடால இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவலா இருக்கு. அடுத்தது, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜேடி வான்ஸ் அவர்கள் தன் மனைவியை பத்தின அந்த, அவங்க ஹிந்து, அவங்க கிறிஸ்டினா மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன், நினைக்கிறேன், மாறலைனால எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு கமெண்ட்டை வந்து மிசிசிப்பி யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தார். அது மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுக்க தொடங்கி இருக்கு. ஏன்னா இந்த கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அமெரிக்கால புகஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் பெருசாகல, பட் புகஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய உதாரணம். மிசிசிப்பி யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி கேட்ட கேள்விக்கு ஜேடி வான்ஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய மனைவி ஹிந்து தான், என்னுடைய குழந்தைகள் எல்லாம் வந்து நாங்க கிறிஸ்டியன் வழியில தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா என் மனைவியும் வந்து கூடிய விரைவில் கிறிஸ்டியனா மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இது இவர் பேசினதுக்கு அப்புறம் இது பற்றி மிகப்பெரிய விமர்சனங்கள் வர தொடங்கி இருக்கு. அமெரிக்கால டெமோக்ராட் பார்ட்டியை சேர்ந்த ராஜா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற ஒரு காங்கிரஸ்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே அமெரிக்கால இமிகிரன்ஸ் பிரச்சனை, ரிலீஜன் சம்பந்தமான பிரச்சனைன்னு நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கிறப்ப ஜேடி வான்ஸ், துணை அதிபரா இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம பேசுறது அமெரிக்காவுடைய அமைதியை குலைச்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு ஆன்டி ஹிந்து சென்டிமெண்ட்டை இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க சொல்றது அப்படிங்கிறது சரியா இருக்காது அப்படின்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இதை நாம ஏன் இதை மறுபடியும் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே அந்த மாணவி அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கக்கூடிய மாணவிக்கு வந்த சந்தேகத்தை தான் ஜேடி வான்ஸ்ட கேக்குறாங்க. ஜேடி வான்ஸ் அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. அந்த பதிலிருந்து ஒரு சர்ச்சை கிளம்புது. சர்ச்சையை கிளப்புறது டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒருத்தர். சோ அமெரிக்கால ஆன்டி ஹிந்து சென்டிமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகம் பெருசா இப்போ எழுந்துட்டு இருக்கு. இது ஒரு ஃபியூமிங் சுச்சுவேஷன்ல இருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இது பெருசா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்களும் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது சைனாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில எழுந்திருக்கக்கூடிய ஒரு புதிய அரசியல் பதற்றம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சைனாவுடைய உயர்மட்ட தூதர் வாங் வி அப்படின்றவரு ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை கடுமையா எச்சரிக்கை பண்ணியிருக்கார். அமைதியா சொல்ற மாதிரி எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஜெர்மனியினுடைய வெளிநாட்டுத்துறை அமைச்சர் ஜான் அப்படிங்கிறவரு அக்டோபர்ல சைனாக்கு போறதா இருந்தது. ஆனா அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டது. அப்ப அவர் அங்க சைனாக்கு போறப்போ சைனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை மட்டும் இல்லாம அங்க, அதாவது இந்த ரேர் எர்த் மெட்டல் சம்பந்தமான பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, அதை பத்தியும் நான் அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா சைனா தரப்புல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சரை மட்டும் தான் பார்க்க முடியும், மத்தவங்களுக்கான அப்பாயின்மெண்ட்ஸ் இல்ல அப்படின்ற மாதிரியான தகவல் வந்ததுனால அந்த ட்ரிப் அப்படிங்கிறது கேன்சல் பண்ணப்பட்டது. சோ இதை பத்தி ஜெர்மனுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கருத்துக்களை தெரிவிச்ச உடனேயும் சைனா தரப்புல இருந்து என்ன நடந்ததோ அதை சொல்லுங்க, இந்த மைக்ரோஃபோன் டிப்ளமசி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மைக்ரோஃபோன் டிப்ளமசி அப்படிங்கிறது இரு நாடுகள் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்குள்ள பேசிக்கணும், அதை விட்டுட்டு இந்த பேப்பர்ல போய் பத்திரிகைகள்கிட்ட இன்டர்வியூ கொடுக்கறது, சோசியல் மீடியால போஸ்ட் போடுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இப்படியெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா சைனாக்கும் ஜெர்மனிக்கும் இடையில நல்ல உறவு இருக்கு, அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன உண்டோ தான் நம்ம அதை பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்பொழுது அது பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சாஃப்டா ஜெர்மனிக்கு சைனா தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சோ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.